நம்மளுடைய குணநலன்களை வந்து மற்றவர்களுடைய தவறான நட நடவடிக்கைகளால் நம்மளுடைய குணநலன்களை நாம் மேம்பாடு படுத்திக்கிட்டு தான் வரணுமே தவிர கீழே இறங்கிடக்கூடாது. அதனால தான் இது சொல்ல வர, பெருந்தன்மையானவர்கள் என்றுமே பெருந்தன்மையோடு பெருந்தன்மையாக இருப்பது மிகவும் பண்பான. இருந்தாலும் நம்ம முதல் தடவை மன்னிச்சாலும் கூட மறு தடவை ஏதாவது வந்து அவங்க நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்தினாங்கனாலும் அந்த முன்பு நடந்த. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி முப்பதாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பன்னிரெண்டுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு பதினைந்துக்கு. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி. வளர்பிறை சப்தமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று பதினாறுக்கு முடிவடைந்து அஷ்டமி அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து ஏழுக்கு முடிவடைந்து அனுஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்றிலிருந்து மதியம் பன்னெண்டு நாற்பத்தி மூன்று வரை, மாலை வேளையில் ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, தொடர்ந்து ஏழு பதினைந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஆறு எட்டு நாற்பத்தி ஆறு வரை நமக்கு நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு கால நேரம் காலை பத்து பன்னிரெண்டிலிருந்து பதினொன்று நாற்பத்தி மூன்று வரை, யமகண்ட நேரம் மதியம் இரண்டு நாற்பத்தி நான்கிலிருந்து நான்கு பதினான்கு வரை, குளிகன் காலை ஏழு பதினொன்றிலிருந்து எட்டு நாற்பத்தி இரண்டு வரை. சந்திராசிரம ராசி மீனராசி அன்பர்களுக்கு இன்று காலை பத்து இருபத்தி மூன்றுக்கு சந்திராசிரமம் முடிவடைந்து அதே வேளையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷம் பெருமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஆதாயம், கடகம் நலம், சிம்மம் பக்தி, கன்னி தாமதம், துலாம் போட்டி, விருச்சகம் வாழ்வு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் வெற்றி, கும்பம் பயம், மீனம் ஏமாற்றம். இன்றைய கிழமைக்கு பார்ப்போமே. சனிக்கிழமை எதிர்க்க எதுக்கெல்லாம் நம்ம பாய்க்கலாம் சனிக்கிழமை அப்படின்ட்டு ஒரு சின்ன விளக்கம். சனிக்கிழமை விரதம் இருக்கிறது வந்து சனி பகவானுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக சனிக்கிழமை விரதம் நம்ம இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்று அவரை வழிபட்டு வாருங்கள். சனிக்கிழமைகளிலே அவருடைய அருள் நமக்கு கிடை கிடைக்கிற பட்சத்தில் என்ன விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போமா? சரி, இந்த சனிக்கிழமை விரதம் மேற்கொள்றவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே நீண்ட ஆயுள், செல்வ வளம், ஆரோக்கியம், மனத்தெளிவு இது போன்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த சனிக்கிழமை விரதத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. சனி பகவானால் ஏதாவது ஒரு ஜாதக ஜாதக ரீதியாக ஏதாவது ஒரு தொல்லைகள் இருப்பது போல ஜோதிடர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா சனிக்கிழமை விரதமே போதும், போதுமானது. அப்புறம் வந்து இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போமே. பெருந்தன்மை உடையவர்கள் வந்து பிறர் குற்றங்களை வந்து மன்னிச்சிருவாங்க, பெருந்தன்மையோட மன்னிச்சிருவாங்க.
ஆனாலும் சில சமயங்களில் நம்ம பிறர் செய்கிற குற்றங்களை பெருந்தன்மையோடு மன்னிச்சுட்டு அதை மறந்துடணும். இல்லைன்னா என்ன நடக்கும், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம திரும்பவும் அவங்கள மீட் பண்ணும் பொழுது, பார்க்கும் பொழுது சந்தர்ப்பங்களில் வந்து ஏதாவது அவங்கள திருப்பி நம்மளை ஏதாவது ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த பழசை மனசில் வச்சுருப்போம். பெருந்தன்மையாக மன்னிச்சிட்டோம் முதல்ல. ஆனால் அந்த பழசு மனதில் இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, நம்ம வந்து அதை பிறர் முன்னுக்கு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். அதனால் பெருந்தன்மையிலும் பெருந்தன்மை என்பது இன்னும் பெரும் மகா பெரிய பண்பு, நல்ல பண்பு என்னவென்றால், இருந்தாலும் நம்ம முதல் தடவை மன்னிச்சாலும் கூட மறு தடவை ஏதாவது வந்து அவங்க நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்தினாங்கனாலும் அந்த முன்பு நடந்த விஷயங்களை வெளியே சொல்லி பேசி மற்றவர் முன்பு அவர்களை அவமானப்படுத்தாமல் இருப்பது பெருந்தன்மையிலும் பெருந்தன்மை. நம்ம எல்லாரும் மறந்துடக்கூடாது. அப்போ முதல் தடவை நம்ம பெருந்தன்மையோடு நடந்துக்கிட்டோம், நம்மளுடைய குணநலன்களை வந்து மற்றவர்களுடைய தவறான நட நடவடிக்கைகளால் நம்மளுடைய குணநலன்களை நாம் மேம்பாடு படுத்திக்கிட்டு தான் வரணுமே தவிர கீழே இறங்கிடக்கூடாது. அதனால தான் இது சொல்ல வர, பெருந்தன்மையானவர்கள் என்றுமே பெருந்தன்மையோடு பெருந்தன்மையாக இருப்பது மிகவும் பண்பான ஒரு விஷயம். அது அந்த மாதிரி தான் நம்மளாம் நம்மளை உயர்த்திக்கிட்டு எண்ணம் அளவு நம்ம நம்மளை உயர்த்தி கொண்டு வர வேண்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.